பரஞ்சோதி கொஞ்சமும் எதிர்பாராத காரியம் ஒன்று நடந்துச்சு. இந்த மயான பூமியில ஒண்டியா போகணுமேனு பயந்துட்டு இருந்த புத்த பிக்ஷு செஞ்சிருந்த எச்சரிக்கை பரஞ்சோதிக்கு ஞாபகம் வந்துச்சு. மறுபடியும் பரஞ்சோதி தரையில விழும்படி நேர்ந்துச்சு. நீ வாதாபி ஒற்றனா இல்லையா? தன்னோட குதிரையை திருப்பிட்டு பரஞ்சோதி பின்னால வந்த குதிரைக்கு பக்கத்துல போனப்ப அவனோட மனசுல ஏற்கனவே ஏற்பட்டிருந்த பீதியெல்லாம் கோபமா மாறி இருந்துச்சு. மார்புல பாய்ச்சறதுக்கு ஆயத்தமா அவனோட வலது கையானது வேலை தூக்கி பிடிச்சிட்டு இருந்துச்சு. ஆனா பரஞ்சோதி பக்கத்துல நெருங்கினதும் அந்த குதிரை மேல வந்த மனுஷன் செஞ்ச காரியங்கள் வேலுக்கு வேலை இல்லாம செஞ்சிருச்சு. ஆஜானு பாகுவா முகத்துல பெரிய மீசையுடனும் தலையில பெரிய முண்டாசுடனும் விளங்குன அந்த திடகாத்திர மனுஷன் பரஞ்சோதி தனக்கு பக்கத்துல வந்ததும் ஐயையோ ஐயையோ பிசாசு பிசாசு அப்படின்னு அலறிட்டு குதிரை மேலிருந்து நழுவி தொபுக்குட்டின்னு கீழே விழுந்தான். அதை பார்த்த பரஞ்சோதிக்கு பயம் கோபம்னு எல்லாம் பறந்து போய் சிரிப்பு பீறிட்டுட்டு வந்துச்சு. அப்படி கீழே விழுந்தவன் போர்க்கோலம் பூண்ட வீரன்கிறதையும் அவனோட இடையில கட்டி தொங்குன பெரிய வாளையும் பார்த்ததும் பரஞ்சோதி கலகலன்னு சிரிக்க தொடங்கினான். பேய் பிசாசுக்கு பயந்தவன் தான் ஒருத்த மட்டும் அல்ல அப்படிங்கிறத நினைச்சப்ப அவனுக்கு ஒரு வகையான திருப்தி உண்டாச்சு. கீழே விழுந்த மனுஷன் மறுபடியும் ஐயோ பிசாசு சிரிக்குதே, பயமா இருக்கே அப்படின்னு அலறுனான். அந்த வேடிக்கையை இன்னும் கொஞ்சம் அனுபவிக்க விரும்பின பரஞ்சோதி குதிரை மேலே இருந்தபடியே வேலை நீட்டி கீழே கிடந்தவனோட கையில லேசா குத்தியவாறே பிசாசு பேசுறது மாதிரி தானாவே கற்பனை செஞ்சுட்டு அடித்தொண்டை குரல்ல, அடே உன்னை விடமாட்ட, விழுங்கிடுவ அப்படின்னு சொன்னான். அதுக்கு அடுத்த கணத்துல பரஞ்சோதி கொஞ்சமும் எதிர்பாராத காரியம் ஒன்று நடந்துச்சு. அது என்னங்கிறதையே அந்த சமயத்துல அவனால நல்லா தெரிஞ்சுக்க கூட முடியல. ஒரு கணம் அவன் தலைகீழா பாதாளத்துல விழுவது மாதிரி இருந்துச்சு. உடனே அவனோட தலைக்கு மேல ஆயிரம் இடி சேர்ந்தது மாதிரி விழுந்துச்சு. அடுத்தபடியா அவனோட மார்பு மேல விந்திய பர்வதம் வந்து உட்காருவது மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிரம்மாண்டமான பூதம் ஹ ஹ ஹ அப்படின்னு பயங்கரமான பேய் குரல்ல சிரிச்சுட்டு அவனோட தோள்களை பிடிச்சு பலமா குலுக்குச்சு. கொஞ்சம் நிதானிச்சு மனசை தெளிவுபடுத்திட்டு சிந்திச்சதுக்கு அப்புறமா தான் பரஞ்சோதிக்கு நடந்தது என்னங்கிறதே புலனாச்சு. பரஞ்சோதி தன்னோட வேல் நுனியால கீழே கிடந்தவனோட கையை லேசா குத்தி விழுங்கிடுவேன் அப்படின்னு கத்துன உடனே அந்த மனுஷன் பரஞ்சோதியோட வேலை கெட்டியா பிடிச்சிட்டு ஒரு இழுப்பு இழுத்தான். அவ்வளவுதான், பரஞ்சோதி குதிரை மேலிருந்து தடால்னு தலை குப்புற கீழே விழுந்தான். உடனே அந்த மனுஷன் மின்னல் மாதிரி பாஞ்சு வந்து அவனோட தோள்களை பிடிச்சு குலுக்குனான். அத்தோடு ஹ ஹ ஹ, நீ பிசாசு இல்லை மனுஷன்தான், பிசாசு மாதிரி கத்தி என்ன பயமுறுத்த பார்த்த இல்லையா, நல்ல வேடிக்கை, ஹ ஹ ஹ அப்படின்னு உரத்த குரல்ல சிரிச்சுட்டே கூவுனான். அதுக்கப்புறம் பரஞ்சோதியோட மார்பு மேலிருந்து எந்திரிச்சு நின்று பரஞ்சோதியையும் தரையிலிருந்து தூக்கி நிறுத்தி, தம்பி, இந்த மயான பூமியில ஒண்டியா போகணுமேனு பயந்துட்டு இருந்த. நல்ல வேளையா வழி துணைக்கு நீ கிடைச்ச. ஆமா, நீ எங்க போற தம்பி அப்படின்னு ரொம்பவும் பழக்கமானவனை போல தோள் மேல கையை போட்டுட்டு சல்லாபமா கேட்டான். பரஞ்சோதி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள்னால ரொம்பவுமே அதிர்ச்சி அடைஞ்சிருந்தான். ஒரு பக்கம் அவனோட மனசுல கோபம் பொங்கிட்டு இருந்துச்சு. அவமானம் ஒரு பக்கம் பிடுங்கி தின்னுச்சு. தன்னை இப்படியெல்லாம் கதி கலங்க அடிச்சுவன் சாமானியப்பட்டவன் இல்லை, மகா பலசாலியான வீர புருஷன் அப்படிங்கிறத அவன் உணர்ந்திருந்தான். இதனால அந்த மனுஷனோட பேரில் ஒருவித மரியாதையும் அவனோட மனசுல ஏற்பட்டிருந்துச்சு. ஆனா எந்த ஊருக்கு போற தம்பி அப்படின்னு அந்த ஆள் கேட்டதும் புத்த பிக்ஷு செஞ்சிருந்த எச்சரிக்கை பரஞ்சோதிக்கு ஞாபகம் வந்துச்சு. தன்னோட தோள் மேலிருந்து அவனோட கைகளை உதறி தள்ளிட்டு, நான் எந்த ஊருக்கு போனா உனக்கு என்ன அப்படின்னு வெறுப்பான குரல்ல கேட்டான் பரஞ்சோதி. எனக்கு ஒன்றும் இல்லப்பா, ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு ராத்திரி வழி துணைக்கு நீ கிடைச்சியே, அதுவே போதும். ஏதோ ரகசிய காரியமா போறாயாக்கும், ஆனா அப்படின்னு சொல்லி அந்த ஆள் நிறுத்தினான். இப்படி சொல்லி நிறுத்தி அந்த வீரன் பரஞ்சோதியை கொஞ்சம் கவனமா உத்து பார்த்தான். அந்த பார்வையோட பொருள் என்ன அப்படின்னு உணர்ந்துக்கிறதுக்குள்ளேயே மறுபடியும் பரஞ்சோதி தரையில விழும்படி நேர்ந்துச்சு. ஒரே நொடியில அந்த வீரன் பரஞ்சோதியை கீழே தள்ளினது மட்டும் இல்லாம தரையில அவனுக்கு பக்கத்துல உட்கார்ந்து கழுத்தை நெரிச்சு பிடிச்சிட்டான். நீ வாதாபி ஒற்றனா இல்லையா, சத்தியமா சொல்லு அப்படின்னு கடுமை நிறைந்த குரல்ல கேட்டான். பரஞ்சோதிக்கு கோபத்தினாலும் வெட்கத்தினாலும் கண்கள்ல நீர் வர மாதிரி இருந்துச்சு. அவன் விம்மற குரல்ல, நீ சுத்த வீரனா இருந்தா என் கூட எதிர்க்கு எதிர் நின்று வாளோ வேலோ எடுத்து சண்டை செய்யும் அப்படின்னு சொன்னான். ஓ, உன் கூட சண்டை வேற போடணுமா? எதுக்காக அப்பனே? நீ வாதாபி ஒற்றனா இருக்கிற பட்சத்துல உன்னை இப்படியே யமன் உலகத்துக்கு அனுப்புவ. நீ ஒற்றன் இல்லைன்னா உன் கூட சண்டை போடுவானே, நாம ரெண்டு பேரும் சிநேகிதர்களா இருக்கலாம். நீ ஒற்றன் இல்லை அப்படிங்கறத மட்டும் நிரூபிச்சிடு. இதோ இந்த மாதிரி ரிஷப லட்சணை உன்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டுட்டே அந்த வீரன் இடது கையினால தன்னோட மடியிலிருந்து வட்ட வடிவமான ஒரு செப்பு தகட்டை எடுத்து காட்டுனான். பல்லவ சாம்ராஜ்யத்துல பிரயாண அனுமதி பெற்ற ராஜ தூதர்களுக்கு அடையாளமா கொடுக்கப்படுற ரிஷப முத்திரை பதிச்ச தகடுதான் அது. பரஞ்சோதியும் வேண்டா வெறுப்போடு தன்னோட மடியிலிருந்து மேற்படி முத்திரை தகட்டை எடுத்து காட்டியதோ அந்த வீரன் பரஞ்சோதியோட கழுத்தை விட்டதோட மட்டும் இல்லாம அவனை தூக்கி நிறுத்தி ஆர்வத்தோடு ஆலிங்கனம் செஞ்சுட்டு, தம்பி என்ன மன்னிச்சிடு, உன்னோட முகக்கலையை பார்த்தாலே சொல்லுது நீ சத்ருவோட ஒற்றனா இருக்க முடியாதுன்னு. இருந்தாலும் இந்த யுத்த காலத்துல யாரையும் நம்பி எந்த காரியமும் செய்யறதுக்கு இல்ல. நல்லது, குதிரை மேல ஏறிக்கோ, பேசிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த வீரர் தன்னோட குதிரைக்கு பக்கத்துல போய் அதுக்கு மேல வெகு லாவகமா தாவி ஏறிட்டான்.
பரஞ்சோதி தனக்குள்ளேயே, ஆமா, இவன் கூட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, இந்த மலைப்பாதையை தாண்டிய உடனே இவனை ஒரு கை பார்த்து இவனுக்கு புத்தி கற்பிக்காம விடக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டே தன்னோட குதிரை மேல ஏறிட்டா. மாலை மங்கி இருளா கணிஞ்சிட்டு இருந்த முன்னிரவு நேரத்துல வானமெல்லாம் வைர சுடர்களென மின்னத் தொடங்கி இருந்த நட்சத்திரங்களோட லேசான வெளிச்சத்துல ரெண்டு குதிரைகளும் சேர்ந்தாற் போல போக தொடங்குச்சு. இத்தோடு இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நிறைவடைஞ்சிருச்சு. இதோட தொடர்ச்சியை நாம முப்பதாவது அத்தியாயத்துல அடுத்த பதிவுல பார்க்கலாம்.